ஆண்டிபட்டியில் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா. தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி இந்து முன்னணி சார்பில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலை வைக்கப்பட்டு சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி தினம் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில், தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி நகரில் நான்கு முக்கிய சாலைகள் சந்திக்கும் பகுதியில் அமைந்துள்ள வைகை சாலை பிரிவு பகுதியில் இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சிலை வைக்கப்பட்டு சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஆராதனை காட்டப்பட்டது. இதில் இந்து முன்னணி அமைப்பினரோடு நகர் பகுதியிலுள்ள ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு விநாயகரை தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் ஆச்சி கார்த்திக், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மொக்கராஜ், ஆண்டிபட்டி நகர பொதுச் செயலாளர் பகவதி ராஜ்குமார், தெற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் செந்தில், வடக்கு ஒன்றிய அமைப்பாளர் லோகேஸ்வரன் உள்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
यानि कर्माणि प्रथमान्यासन् तेन नाहं महिमानसन्ते पूर्वे साध्या सन्ति देवाः महागणपति अनुग्रह प्रसादेन सिद्धिरस्तु।